வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை தேசத்தின் சுதந்திர நாள் தமிழர் தேசத்தின் கரிநாள். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் அறிவிப்பு. தேசிய மறுமலர்ச்சிக்காக அணிதிரள்வோம் என்ற கருப்பொருளின் கீழ் இலங்கையின் 77வது சுதந்திர தின விழா. இலங்கையின் சுதந்திர தினம் தமிழர்களின் கரிநாள் என்கின்ற கோஷத்தின் அடிப்படையில் கிளிநொச்சியில் போராட்டம். ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 6479827884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையின் 77வது தேசிய சுதந்திர தின விழா இன்றைய தினம் சுதந்திர சதுக்க வளாகத்தில் தேசிய மறுமலர்ச்சிக்காக அணிதிரள்வோம் என்ற கருப்பொருளின் கீழ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையின் கீழ் சிறப்பாக நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வருகையுடன் அணிவகுப்பு உள்ளிட்ட ஏனைய நிகழ்வுகள் ஆரம்பமாகியது. இம்முறை சுதந்திர தின கொண்டாட்டங்கள் குறைந்த செலவில் நடப்பதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் ஆலோக பண்டார தெரிவித்தார். இந்த ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்காக ஈடுபடுத்தப்படும் இராணுவ வீரர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட சுமார் 40% குறைக்கப்பட்டதாக பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் சுதந்திர தினம் தமிழர்களின் கரிநாள் என்கின்ற கோஷத்தின் அடிப்படையில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி மாவட்டத்தில் பாரிய மக்கள் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவர் ரத்னசிங்கம் முரளிதரன் உட்பட ஏராளமான மக்கள் கலந்து கொண்டுள்ளனர். அத்துடன் எங்கே எங்கே எமது உறவுகள் எங்கே, வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், எமது நிலம் எமக்கு வேண்டும் மற்றும் வெளியேறு வெளியேறு இராணுவமே வெளியேறு என பாரிய கோஷங்களை எழுப்பிய வண்ணம் மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்து வந்தமை குறிப்பிடத்தக்கது. சுதந்திர தினம் தமிழர் தேசத்தின் கரிநாள் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கொக்குவிலில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அந்த வகையில் வந்து கடந்த வெள்ளிக்கிழமை கச்சேரியில் நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே தையிட்டி விகாரை தொடர்பாக நான் அங்கு பதிவு செய்த கருத்துகள் தொடர்பாக பதிலளித்த ஆளுநர் அந்த தையிட்டி விகாரையிலே கட்டியிருக்கின்ற உரிமையாளர்களோடு தாங்கள் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் நடத்தி இருப்பதாகவும், அந்த வகையிலே அந்த தையிட்டி விகாரைகள் உரிமையாளர்கள் மாற்று காணிகளுக்கு, அந்த தங்களுடைய காணிகளுக்கு பதிலாக வந்து மாற்று காணிகளுக்கு இணங்கி இருப்பதாக அங்கு பதிவு செய்திருந்தது. அந்த இடத்துல வந்து நான் அதை மறுத்து, அது தவறான கருத்து, அப்படி எந்த ஒரு இடத்துலையும் வந்து காணி உரிமையாளர்கள் மாற்று காணிகளுக்கு இணங்க தயாரில்லை என்ற கருத்தை அந்த இடத்திலே வந்து நான் பதிவு செய்து, எதிர்காலத்தில் வந்து அந்த காணி உரிமையாளர்களை சந்திக்கிற இடத்துல வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அதிலே அழைத்து அந்த சந்திப்புகளை மேற்கொள்வது கூட பொருத்தம். ஏனென்றால் ஆளுநர் கூறுகின்ற கருத்துகள் ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்களாக இருக்கின்ற இடத்துல உத்தியோகபூர்வமாக அறிவிக்கின்ற பொழுது வந்து அதில் எந்த விதத்திலேயும் வந்து பிழைகள் இல்லாட்டி தவறான உண்மைக்கு புறனான கருத்துகள் பதிவு செய்யப்படக்கூடாதுன்ற நோக்கத்தோடு நாங்கள் அந்த கோரிக்கையை முன் வச்சிருந்தோம். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நாங்கள் இந்த உரிமையாளர்களை வந்து நாங்கள் இன்றைக்கு சந்தித்தோம். சந்தித்த இடத்துல வந்து அவர்கள் எங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி தாங்கள் வெளியிட்ட ஆளுநருக்கும் அரசாங்கத்துக்கும் எழுதியிருந்த ஒரு கடிதம், எழுத்து மூலமாக எழுதியிருந்த ஒரு கடிதத்துக்கு நடவடிக்கை எடுக்கின்ற நோக்கத்தோடு ஆளுநர் தங்களை சந்திச்சிருந்ததாகவும், அந்த இடத்துல வந்து தாங்கள் எந்த ஒரு இடத்திலையும் மாற்று காணிகளுக்கு இணங்குவதாக தாங்கள் எந்த ஒரு இடத்திலையும் வந்து தாங்கள் இணங்கவில்லை என்ற கருத்தை மிக ஆணித்தனமாக எங்களிடம் கூறியிருக்கிறார்கள். மேலதிகமாக வந்து இந்த விடயம் சம்பந்தமாக தாங்கள் எதிர்காலத்திலே, அதாவது இந்த அநேகமாக இந்த ஒரு கிழமைக்குள்ளே தங்களுடைய சந்திப்பு தொடர்பாக அன்றைக்கு ஆளுநர் கூப்பிட்டு சந்தித்த அந்த சந்திப்பிலே பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பாக தெளிவுபடுத்துறதாகவும், அதுவும் தங்களுடைய நிலைப்பாடு தொடர்பாக எந்த விதமான மயக்கமும் இல்லாத வகையில் எழுத்து மூலமாக வந்து அதை தாங்கள் தெளிவுபடுத்துவினம் என்ற ஒரு உத்தரவாதத்தையும் வந்து நமக்கு வழங்கியிருக்கிறார். இங்க ஒரு சின்ன ஒரு குழப்பம், இந்த ஆளுநர் உடைய கருத்தோட வந்து ஒரு சின்ன ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிற நேரத்தில் வந்து நாங்கள் இந்த அந்த காணிக்குரிய உரிமையாளர்களை வந்து இன்றைக்கு சந்தித்தாலும் கூட உத்தியோகபூர்வமாக வந்து அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை வந்து அறிவிக்கிறதை ஒட்டி நாங்கள் அந்த அடுத்த போராட்டம் தொடர்பாக முடிவு எடுப்போம். கைதிகள் அனைவரும் குற்றவாளிகளாக வந்து தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிற நபர்களும் இன்றைக்கு விசாரிக்க இருக்கிற நபர்கள் அனைவர் நிபந்தனை இல்லாமல் விடுவிக்கப்பட வேணும் என்றுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அரசாங்கமே வந்து இந்த அரசாங்கம் கூட பயங்கரவாத தடுப்பு சட்டம் வந்து நீக்கப்பட்டு அதுக்கு பதிலாக வந்து ஒரு சட்டம் கொண்டு வரணும் என்று சொன்னாலும் கூட இந்த பயங்கரவாத சட்டம் ஒரு பொருத்தமற்ற கொடூரமான சட்டம் என்ற விடயத்தை அவர்கள் கொள்கை அளவில் வந்து இணங்குற இடத்துல தான் அதை நீக்கிறதுக்கென்று அறிவிச்சிருக்கு, நீக்கப் போவதாக வந்து அறிவிச்சிருக்கு. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான சட்டத்துக்கு கீழே தான் விசாரித்ததாக சொல்லப்பட்டு அந்த அரசியல் கைதிகள் இன்றைக்கு சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார். ஆகவே அது ஒரு கொடூரமான சட்டம் என்றால் அந்த சட்டத்துக்கு கீழே வந்து கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் என்று தீர்க்கப்பட்ட அனைவரும் உண்மையிலே வந்து இயற்கை நீதிக்கு முரணாகவும் தான் அவர்கள் தண்டிக்கப்படுகிறார். ஒவ்வொரு நிமிஷமும் அவை சிறையிலே இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் வந்து உண்மையிலே ஒரு நீதிக்கு, இயற்கை நீதிக்கும் மனித உரிமைகளுக்கும் ஒரு முற்றிலும் முரணாகத்தான் அவர்கள் பழிவாங்கப்படுகிறார்கள். அவை அவர்கள் அனைவரும் வந்து நிபந்தனை இல்லாமல் விடுவிக்கப்படணும். அது இந்த அரசாங்கத்துடைய கொள்கையாகவும் வந்து இருந்தது. தேர்தலுக்கு முன்னம் அரசியல் கைதிகள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள், பயங்கரவாத தடுப்புச் சட்டம் முற்றுமுழுதாக நீக்கப்படும் என்று வாக்குறுதிகள் வழங்கி தேர்தலுக்கு பிறகு வந்து அந்த நிலைப்பாட்டை மாற்றுவதெல்லாம் உண்மையிலே வந்து இந்த அரசாங்கமும் ஏனைய அரசாங்கங்களைப் போல எந்த விதத்திலேயும் வந்து வேறுபட்டதாக இல்லை என்ற ஒரு கருத்து மேலோங்க பண்ணுறக்கூடிய செயல்பாடுகளை தான் இருக்குது. ஆகவே இந்த விடயத்திலேயாவது இது ஒரு பெரிய நேரம் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. ஜனாதிபதி ஏற்கனவே இது சம்பந்தமாக வந்து அவராகவே வந்து சொல்லியிருக்கிற இடத்துல வந்து உண்மையிலே சொன்னவே வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டம் நீக்கப்பட்டு அதுக்கு பதிலாக வந்து வேறொரு சட்டம் தேவையில்லை என்று தான் சொன்னேன். அதான் அவர்களுடைய நிலைப்பாடாக இருந்தது. ஆகவே ஆக குறைஞ்ச வந்து இந்த அரசியல் கைதிகள் அனைவரும் உடனடியாக நிபந்தனை இல்லாமல் விடுவிக்கப்பட வேண்டும் என்றதுதான் எங்களுடைய உறுதியான நிலைப்பாடு. ஸ்ரீலங்கா உடைய இந்த பிப்ரவரி 4ஆம் தேதி சுதந்திர தினமாக கருதினாலும் இந்த தமிழ் தேச மக்கள் வந்து அந்த தினத்தை ஒரு சுதந்திர தினமாக கருதுவது கிடையாது. ஆரம்பத்தில் இருந்து நாங்கள் இலங்கையில் நிறைவேற்றப்பட்ட மூன்று அரசியலமைப்புகளையும் வந்து தமிழ் மக்கள் அடியோடு நிராகரித்து வந்திருக்கிறோம். இன்றைக்கும் ஒற்றையாட்சி முறைமை தமிழ் மக்களுக்கு அடிமை சாசனமாக கருதி நாங்கள் அந்த ஒற்றையாட்சி முறைமையை முற்றுமுழுதாக நிராகரிக்கிறது மட்டுமல்ல, அந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பினுடைய ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய ஸ்ரீலங்காவுடைய சிங்க கொடியையும் வந்து நாங்கள் கொண்டாடுவது கிடையாது. அதே போன்று ஸ்ரீலங்காவுடைய தேசிய கீதத்தை கூட நாங்கள் உரிமை கோருவது கிடையாது. அது ஏனென்றால் அந்த ஒற்றையாட்சியினுடைய ஒரு அடையாளம், கொடியும் கீதமும் அதனுடைய ஒரு அடையாளம். ஆகவே அந்த அடிமை சாசனத்துடைய அடையாளமாக இருக்கிறது வந்து ஏதோ தமிழில் பாடினால் வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடும் என்று ஒரு கருத்தோடு நாங்கள் இல்லை. எங்களை பொறுத்தவரையில் வந்து அந்த ஒற்றையாட்சி அடையாளங்கள் அது தமிழ்லேயாக இருக்கலாம், ஆங்கிலத்திலேயாக இருக்கலாம், சிங்களமாக இருக்கலாம், எல்லாம் ஒன்றுதான்.
அடிமைத்துவத்தை வந்து நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய மொழியில மட்டும் பேசினால் வந்து அது அடிமைத்துவம் இல்லை என்று யோசிப்பது வந்து பொருத்தமில்லை. ஆகவே அடிமை என்றால் அடிமைத்துவம் தான். அந்த வகையில் வந்து நாங்கள் அதுகளை வந்து நாங்கள் கொண்டாடுவது கிடையாது. மாறாக வந்து நாங்கள் பிப்ரவரி 4ஆம் தேதி வந்து ஒரு கரி நாளாகத்தான் பார்ப்பது நம்முடைய மரபு. அந்த வகையில் வந்து நாங்கள் பிப்ரவரி 4ஆம் தேதி நாளையாம் தினம் ஒரு கரிநாளாக நாங்கள் அனுஷ்டிக்க வேணும். எங்களுடைய உறுப்பினர்களும் வந்து அந்த அடிப்படையிலே தமிழர் தாயக நிலப்பரப்பிலே வந்து நடைபெறுகின்ற கரிநாள் போராட்டங்களிலே கலந்து கொள்வதாக நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம்.
பல்வேறு பாதிப்புகளுக்கு மத்தியில் விவசாய செய்கையை முன்னெடுத்துள்ள விவசாயிகளின் நெல்லுக்கு உரிய நிர்ணய விலையை தீர்மானிக்க அரசாங்கம் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
உண்மையிலே முக்கியமாக இன்றைக்கு பேசப்பட வேண்டிய விஷயம் அரசாங்கம் முடிவெடுக்கிற விஷயம். அரசாங்கம் தொடர்ந்தும் விவசாயிகள் மீது கருணை காட்டவில்லை என்ற குற்றச்சாட்டை நான் முன்வைக்கின்றேன். விவசாயிகள் தொடர்ச்சியாக இயற்கை அனர்த்தத்தின் காரணமாக தங்களுடைய விவசாய அழிவுகளை அவர்கள் நியாயமான தீர்வை தர வேண்டும் என்று எண்ணுகின்ற அதே வேளையிலே நெல்லினுடைய விலை அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாட்டிலே இந்த நெல் விலையை நிர்ணயம் செய்கின்ற நிலையிலே அவருடைய சிந்தனை இருக்கவில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன்.
பிப்ரவரி 4ஆம் திகதியான இன்றைய நாள் ஆங்கிலேயரால் பறிக்கப்பட்ட தமிழர்களின் இறையாண்மை சிங்கள இனவாத பூதத்திற்கு தாரை வார்க்கப்பட்ட நாளாகும் என நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் விஸ்வநாதன் ருத்ரகுமாரன் தெரிவித்துள்ளார். சிங்கள தேசத்தில் ஆட்சி மாறினாலும் பேரினவாத மூலோபாயத்தில் எந்த மாற்றமும் நிகழப்போவதில்லை. மாறாக சிங்கள குடியேற்றங்கள் அகற்றப்படவோ நிறுத்தப்படவோ அல்லது பௌத்தமயமாக்கல் அகற்றப்படவோ போவதில்லை. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வழங்கவோ போர்க்குற்றவாளிகள் தண்டிக்கப்படவோ எந்த வாய்ப்பும் இல்லை. காலங்காலமாக தமிழர் தேசம் இந்த நாளை கரிநாளாக பிரகடனப்படுத்தி சிங்கள தேசத்திற்கு எதிராக போராடி வருவது போல இம்முறையும் போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர் என நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் விஸ்வநாதன் ருத்ரகுமாரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணி தொடர்பாக அரசாங்கம் பொய்யான தகவலை வழங்குவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அசாத் மௌலானா தொடர்பாகவும் அரசாங்கத்தின் பொய்யான பிரசாரம் தொடர்பாகவும் உதய கம்மன்பில கருத்து வெளியிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக தற்போது பல புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தாக்குதலை மேற்கொண்டது இலங்கை புலனாய்வுத்துறை என்று சேனல் 4 தெரிவித்திருந்தமை அனைவரும் அறிந்ததே. இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் இமாம் குழுவின் அறிக்கையிலும் குறிப்பிடப்பட்டிருந்தது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிப்பதாக கூறியே தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. இந்த தாக்குதல்களுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் அரசாங்கத்திற்குள்ளேயே உள்ளதால் பிரதான சூத்திரதாரி என்ற பெயரில் ஒருவரை முன்னிறுத்தி உண்மையான குற்றவாளியை பாதுகாப்பதே இந்த அரசாங்கத்தின் நோக்கமாகும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக அசாத் மௌலானா சேனல் 4க்கு தெரிவித்திருந்தார். அவரை நாட்டிற்கு அழைத்து வந்து அவரிடம் பெறப்படும் வாக்குமூலத்திற்கு அமைய முன்னாள் அரச புலனாய்வு பிரதானி சுரேஷ் சலே மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச ஆகியோரை கைது செய்வதற்கான திட்டம் அரசாங்கத்திடம் காணப்படுகின்றதென உதய கம்மன்பில தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள்.
அமெரிக்காவை தாக்க நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சோமாலியாவில் குகைகளில் பதுங்கியிருக்கும் IS பயங்கரவாதிகள் குழுவினர் மீது வான்வழி தாக்குதல் நடாத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். எந்த வகையிலும் பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் மேலும் பல பயங்கரவாதிகள் மற்றும் குகைகளை அழித்துள்ளோம். அமெரிக்காவை தாக்க நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் தேடி கண்டுபிடித்து அழித்து விடுவோம் என டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள்.
யாழ் சமூக செயற்பாட்டு மையத்தினால் ஒழுங்குபடுத்தப்பட்ட வடக்கின் இளம் பெண்களுக்கான மாபெரும் கடின துடுப்பாட்ட திருவிழா யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் வெகு சிறப்பாக இடம்பெற்றது. இந்த துடுப்பாட்ட போட்டியில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் மன்னார் மாவட்டங்கள் ஆகியவற்றைச் சேர்ந்த சுமார் 70 இளம் பெண்கள் பங்கு பற்றியிருந்தனர். வடக்கில் முதல் முதலாக இடம்பெற்ற பெண்களுக்கான கடின பந்து போட்டி என்பதுடன் பெண்கள் மத்தியில் துடுப்பாட்ட ஆர்வத்தினை அதிகரிக்கின்ற வகையில் இந்த துடுப்பாட்ட திருவிழா இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை தேசத்தின் சுதந்திர நாள் தமிழர் தேசத்தின் கரிநாள். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் அறிவிப்பு. தேசிய மறுமலர்ச்சிக்காக அணிதிரள்வோம் என்ற கருப்பொருளின் கீழ் இலங்கையின் 77வது சுதந்திர தின விழா. இலங்கையின் சுதந்திர தினம் தமிழர்களின் கரிநாள் என்கின்ற கோஷத்தின் அடிப்படையில் கிளிநொச்சியில் போராட்டம்.
இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.